Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான டெலிஷியஸான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 2-3 துண்டு பிரெட் வச்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும் வேளையில் இதை செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு கப் பசும்பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருந்தால் டேஸ்ட்டாகவே இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்மக்கிட்ட என்ன சாக்லேட் இருக்கோ, நான் இன்றைக்கி டெய்ரி மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 3 பீஸ் வச்சுட்டு அப்புறம் இன்னொரு பிரெட் வச்சுருக்கேன். 3 பிரெட் வச்சுருக்கேன், 3 லேயராட்டு. இது மாதிரி சாக்லேட் வச்சுட்டு 3 பிரெட்டையும் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கஸ்டர்ட் கலவையோட நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். பிரெட்டு வந்து உடையாத அளவுக்கு டிப் பண்ணி எடுத்துட்டு ஒரு தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். பிரெட்டை சேர்த்துட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ரெண்டு பக்கம் புரட்டி கொடுத்துட்டு கீ சேர்க்கணும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். ஜூஸியாக டெலிஷியஸாகவே இருக்கும். ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் மில்க் மைட் ஒரு பவுலில் எடுத்துகிட்டு 2-3 பீஸ் சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். மில்க் மேடு சாக்லேட் கலவையும் நல்லா கலந்துக்கலாம். நம்ம குக் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து ஒரு கரண்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு இது மாதிரி பர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். பர்ன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் கலவையை வந்து இதுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த சாக்லேட் இல்லாமலேயே இந்த ப்ரெட் சாப்பிட்றதுக்கு நல்லா எம்மியாகவே இருக்கும். நான் வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக இது மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா டெலிஷியஸாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ்லாம் இருக்குது. டைம் கிடைக்கும்போது பார்க்காதவங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்க பாய். Take care, bye. ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.